Radhe Krishna. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கும். பல பேருக்கு இந்த பிரபஞ்சத்து மேல நம்பிக்கை இருக்கும். அந்த பிரபஞ்சமே இறைவனா இருக்கக்கூடிய அந்த இறைவன் மீது பல பேருக்கு நம்பிக்கை இருக்கும். இன்னும் பல பேருக்கு இயற்கையில நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்வாங்க. நாம யார் மேல நம்பிக்கை வச்சிருக்கோம்? நம்முடைய கிருஷ்ண பகவான். கிருஷ்ண பகவான் எப்போதுமே பக்திக்கு கட்டுப்படுவார். ஆனால் பக்திக்கு கட்டுப்படுகின்ற கிருஷ்ணரை கட்டி போட முடியுமா என்ன? முடியும். நம் யசோதா அம்மா அன்று கண்ணனை உரலில் கட்டினார். அப்பப்பா, அன்றைய லீலையோ அவ்வளவு அற்புதமாக இருந்தது. ராதையும் அவளுடைய அன்பால் ராதா கிருஷ்ணராக இன்று இருக்கின்றார்கள். ராதையும் கண்ணனை கட்டித்தான் வைத்திருந்தார்கள் காதலால். ஆனா சகாதேவன் பக்தியால் கண்ணனை கட்டி இருக்கின்றார். ஆமாங்க, நாமளும் கண்ணனை கட்ட வேண்டும் தானே பக்தியால. அப்படி கண்ணனை கட்டக்கூடிய மந்திரத்தை பற்றி தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாண்டவர்களில் ஒருவர் தான் சகாதேவன். மகாபாரத போருக்கு முன்னர் ஒருமுறை ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களிடம் உரையாடி கொண்டிருக்கின்றார். என்ன உரையாடல் தெரியுமா? அதுவும் சகாதேவன் கிட்டவே சொல்றாரு. சகாதேவா, நான் அமைதியை நிலைநாட்ட விரும்புகின்றேன். அதனால் நாளை அஸ்தினாபுரம் சென்று சமாதான தூது பற்றி பேசப் போகின்றேன். நீதான் சாஸ்திரங்களிலும் ஜாதகம் கணிப்பதிலும் வல்லவனாயிற்றே. போரை நிறுத்த ஏதேனும் வழி இருந்தால் நீ அதை முன்கூட்டியே கணித்து சொல். நானும் அதை செய்ய முயற்சிக்கிறேன் என்றார் கிருஷ்ணர். சகாதேவர்கிட்ட ஏன் கிருஷ்ணர் இந்த கேள்வி கேட்கிறாரு அப்படின்னா, அவர் சிறந்த ஞானம் கொண்டவர். பலவித ஜோதிட சாஸ்திரம் எழுதி ஜோதிட கலையில் வல்லவராகவே திகழ்ந்தார். சகாதேவனும் குறைந்து வரல்ல. தன்னுடைய ஆரூட சாஸ்திர அறிவால் அனைத்தையும் தெரிந்து கொண்டார். கிருஷ்ணர் போரை மூட்டத்தான் ஹஸ்தினாபுரம் செல்கிறார் என்பதை தெரிந்து வைத்திருந்தார். இருந்தாலும் போரை நிறுத்துவதற்கு சில உபாயங்கள் இருக்கின்றது என்று கிருஷ்ண பகவானிடம் அதை சகாதேவன் சொல்கின்றார். போர் நிற்பதற்கு முதலாவதாக என்ன செய்யணும் அப்படின்னா, அர்ஜுனருடைய சக்தி வாய்ந்த காண்டீப வில்லை முறிக்க வேண்டும் என்கிறார். இரண்டாவதாக பீமனின் சக்தி வாய்ந்த கதாயுதத்தை உடைத்தெறிய வேண்டும். அவிழ்த்த பாஞ்சாலியின் கூந்தலை முடிய வேண்டும், இல்லை அவளுடைய முடியை களைய வேண்டும். இந்த மூன்று விஷயத்தை செய்தால் நல்லவனான கர்ணனுக்கு முடி சூட்டலாம். இவற்றிற்கும் மேலாக கண்ணா, ஹஸ்தினாபுரத்திற்கு தூது செல்ல இருக்க உன்னை நான் கட்டி போட்டால் நிச்சயமாக போர் நடக்காது. இவை அனைத்தையும் செய்ய முடியுமா என்று சகாதேவன் கேட்கின்றான். என்ன, கண்ணனை கட்ட முடியுமா? அதையும் பார்க்கலாமே. சகாதேவனுடைய இந்த பேச்சை கேட்டு கிருஷ்ணர் சிரிக்க ஆரம்பித்தார். என்னை எவ்வாறு உன்னால் கட்டி போட முடியும் என்று கூறிவிட்டு ஸ்ரீகிருஷ்ணர் அந்த நொடியை பல்லாயிரக்கணக்கான கிருஷ்ணராக வடிவெடுத்தார். நம்ம கண் முன்னாடி இருக்கிற கிருஷ்ணர் படத்திலேயே நாம மெய்மறந்து கண்ணனை பார்த்துட்டு இருக்கோம். சகாதேவன் என்ன பண்ணுவாரு? பல்லாயிரக்கணக்கான கிருஷ்ணர்களும் உருவெடுத்து விட்டார்கள்.
உடனே சகாதேவன் பிரமிக்கவில்லை. அந்த இடத்திலேயே சகாதேவர் உடனே தியான நிலையில் அமர்ந்து கிருஷ்ணரை நினைத்து மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்தார். சகாதேவன் ஒவ்வொரு முறை மந்திரத்தை சொல்லும் போதும் கிருஷ்ணருடைய ஒவ்வொரு ரூபமும் மறைந்து மற்றதோடு இணைந்தது. இறுதியாக அனைத்து ரூபங்களும் மறைந்து ஒரே கண்ணனாக மாறி நின்றான். இப்போது கிருஷ்ணர் சொல்றாரு, ஏ போதும் சகாதேவா, நீ வென்று விட்டாய், பக்தியால் என்னை கட்ட முடியும் என்று நிரூபித்து விட்டாய் என்று சிரித்துக்கொண்டே கிருஷ்ணர் கூறினார். இது நம்முடைய மகாபாரத இதிகாசத்தில் நடந்த நிகழ்வு. இது போன்றுதான் நாம் இறைவன் மீது வைக்கும் தூய பக்தியால் கண்ணனை மனமுருக வைக்க முடியும், ஆனந்தத்தில் ஆழ்த்தி போட முடியும், கட்டி போடவும் முடியும். நாம் வைக்கும் பக்திக்கு இறைவனையே வெல்லக்கூடிய வல்லமை உண்டு. அதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ணர் மீதான பக்தி சாதாரணப்பட்டதெல்லாம் அல்ல. இதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மந்திரத்தைய சொல்லி பாருங்க. சகாதேவர் எந்த மந்திரத்தை சொல்லி கிருஷ்ணரை கட்டினாரோ அந்த மந்திரத்தை நாம தெரிஞ்சுப்போம். ஓம் நமோ விஸ்வரூபாய விஸ்வசித்யந்தகேதவே விஸ்வேஸ்வராய விஸ்வாய கோவிந்தாய நமோ நமக. நமோ விஞ்ஞான ரூபாய பரமானந்த ரூபினே கிருஷ்ணாய கோபிநாதாய கோவிந்தாய நமோ நமக. இந்த மந்திரத்தை தினமும் ஒரு 3 முறை இல்ல 108 முறை சொல்லி வாருங்க. கிருஷ்ணரை பக்தியால கட்டலாம். அந்த கண்ணன் தானே நமக்கு வேண்டும். அந்த கண்ணனை நாம் கட்டி போடலாம். 3 முறை, 27 முறை, 108 முறை என்று உச்சரிக்கலாம். எல்லா நாளும் உச்சரிக்க முடியாதவங்க கிருஷ்ண ஜெயந்தி நாள்ல உச்சரிக்கலாம், ஏகாதசி நாட்கள்ல உச்சரிக்கலாம். இப்படி கிருஷ்ணருக்கான நாட்கள்ல உச்சரிக்கலாம். அது மிகவும் சிறப்பு வாய்ந்ததா இருக்கும். சரி, இந்த மந்திரத்துடைய அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கலாம். விஸ்வரூபமான இந்த உலகத்தை படைத்த காக்கும் ஒடுக்கும் கடவுளான விஷ்ணுவிற்கு சமர்ப்பணம், பரமானந்த ரூபியான ஸ்ரீ கிருஷ்ணருக்கு வணக்கம் என்று மனதில் தியானித்து ஒருமுகமாக ஸ்ரீ கிருஷ்ண பகவானை கட்டிவிட்டார் சகாதேவன். கிருஷ்ணருடைய ஆசிகள் கிடைக்க நிச்சயம் இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி பழகுங்க. கண்ணு உங்க பின்னாடியே வருவான். இந்த மந்திரம் நமக்கு கிடைத்துள்ளதென்றால் அது மிகவும் அற்புதமான ஒரு விஷயமே. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.